இதோ உதவி. ஒரு வலிமைமிக்க நதியைப் போல இரு. ஒரு வலிமைமிக்க நதி அதன் அறியப்பட்ட மற்றும் பட்டியலிடப்பட்ட இலக்கை நோக்கி முன்னேறிச் செல்கிறது. அது அங்கு செல்லும். அது அதன் கால்வாயைத் தோண்டியிருக்கிறது. நீங்களும் அவ்வாறே செய்ய வேண்டும். உங்களுக்கு ஒரு அறியப்பட்ட மற்றும் பட்டியலிடப்பட்ட இலக்கு இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை இலக்கு. உங்கள் வாழ்க்கை இலக்கை நோக்கி செல்லும் ஒரு கால்வாய் உங்களிடம் இருக்க வேண்டும். மேலும் வலிமைமிக்க நதியைப் போலவே அந்த கால்வாயில் முன்னோக்கி நகர்ந்து கொண்டே இருங்கள். ஒரு வலிமைமிக்க நதி துன்பத்தின் வெள்ளத்தை அனுபவிக்கலாம். ஆனால் அது எப்போதும் அதன் கால்வாக்கு திரும்புகிறது. மேலும் அதன் இலக்கை நோக்கி உருண்டு கொண்டே இருக்கும். நீங்களும் அவ்வாறே செய்ய வேண்டும். நீங்கள் சில நேரங்களில் துன்பத்தின் வெள்ளத்தை அனுபவிக்கலாம். ஆனால் வலிமைமிக்க நதியைப் போலவே வெற்றிக்கு வழிவகுக்கும் உங்கள் கால்வாயில் நீங்கள் திரும்ப வேண்டும். மேலும் உங்கள் வாழ்க்கை இலக்கை நோக்கி உருண்டு கொண்டே இருங்கள். ஒரு வலிமைமிக்க நதிக்கு மாறுபடும் ஒரு நீரோட்டம் உள்ளது. சில நேரங்களில் அது மற்ற நேரங்களை விட வேகமாக முன்னேறுகிறது. சில நேரங்களில் அது ஒரு பெரிய சக்தியின் எழுச்சியுடன். சில நேரங்களில் அமைதியான அமைதியுடன். ஆனால் எப்போதும் வலிமைமிக்க நதி அதன் அறியப்பட்ட மற்றும் பட்டியலிடப்பட்ட இலக்கை நோக்கி முன்னேறிச் செல்கிறது. நீங்களும் அவ்வாறே செய்ய வேண்டும். வலிமையான நதியைப் போலவே சில சமயங்களில் நீங்கள் மற்றவர்களை விட மெதுவாக முன்னேறுவீர்கள். வலிமையான நதியை தொந்தரவு செய்வதை விட இது உங்களை தொந்தரவு செய்ய விடாதீர்கள். நீங்கள் முன்னேறும் வேகம் உங்கள் வாழ்க்கை இலக்கை நோக்கி முன்னேறும் நிலைத்தன்மையைப் போல முக்கியமல்ல. இலக்கை அடைவதற்கான நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறை நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கிச் செல்லும் பாதையில் முன்னேறுவதாகும். எனவே உங்கள் முன்னேற்றத்தை ஒரு வலிமையான நதியாக நினைக்க இது உதவும். நிலையான முன்னோக்கி இயக்கத்தின் உணர்வை பெறுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் இலக்கை நோக்கிச் செல்லும் உணர்வையும் அந்த வரைபடப்படுத்தப்பட்ட பாதையில் நீங்கள் நிலைத்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கையையும் பெறுங்கள். ஒரு திட்டவட்டமான குறிக்கோளை நோக்கிச் செல்லும் முன்னோக்கிச் செல்லும் இயக்கத்தின் இயல்பான விளைவாக வலிமையான தடுக்க முடியாத சக்தியின் நிலையான ஓட்டத்தின் உணர்வை பெறுங்கள். இந்த வலிமையான நதி உணர்வு உங்களிடம் இருப்பது உளவியல் ரீதியாக முக்கியமானது.
நீங்கள் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை இலக்கை நோக்கிச் செல்லும் ஒரு பட்டியலிடப்பட்ட பாதை, உங்கள் ஆழ்மனதில் ஆழமாக தோண்டப்பட்டது, உங்களிடம் உள்ளது என்ற உணர்வை பெறுங்கள். உங்கள் வாழ்க்கை இலக்கை நோக்கி நேரடியாக அந்த பாதையில் நிலையான, வலிமையான, தடுக்க முடியாத இயக்கத்தின் நிலையான ஓட்டத்தின் உணர்வை இப்பெறுங்கள். அந்த உணர்வை நீங்கள் பெறும் வரை இந்த அத்தியாயத்தை மீண்டும் படித்து, நீங்கள் விரும்பும் போதெல்லாம் அதை தீவிரமாக எழுப்ப முடியும். இது அடிக்கடி இருக்க வேண்டும்.